ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். உலகமகா காவியங்களிலே ஒப்புயர்வற்றதாக உலகிலுள்ள சான்றோர்கள் அனைவராலும் கொண்டாடப் பெற்றதும் உலகம் முழுவதிலும் பரவியிருப்பதும் ஸ்ரீராமாயணத்தின் ஈடு இணையற்ற புகழுக்கு சான்றாக திகழ்கின்றது. ஸ்ரீராமாயணத்தின் பல ஸ்லோகங்களுக்கு இன்சுவை மிக்க வியாக்கியானங்களை வியாக்கியான சக்கரவர்த்தியான பெரியவாச்சான் பிள்ளை ஸ்ரீராமாயண தனிஸ்லோக வியாக்கியானத்தில் அருளியிருப்பதும் நம்பிள்ளை முதலான பூர்வாச்சாரியர்கள் திவ்ய பிரபந்த வியாக்கியானங்களின் இடையிடையே ஸ்ரீராமாயண ஸ்லோகங்களை மேற்கோளாக எடுத்து அவற்றிற்கு அமுதினும் இனிய பொருள்களை காட்டியிருப்பதும் கோவிந்தராஜர், திலகர், மகேஸ்வர தீர்த்தர் முதலான பலர் ஸ்ரீராமாயணத்திற்கு வடமொழியில் அழகிய உரைகளை இயற்றியிருப்பதும் ஸ்ரீராமாயணத்தின் பெருமைக்கு மற்றும் சில சான்றுகளாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Rama Ramabhadra Ravivansha Raghava.